Hi friends, welcome back to the Sino stories. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்றி வேட்டைக்காக, காட்டு பன்றி வேட்டைக்காக போயிருக்க ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸுக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தான் பார்க்க போறோம். இந்த நிகழ்வு எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அதிகமாக பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம். சேலம் மாவட்டத்துல மலையோர கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லி அனுப்பியிருக்காங்க. அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணன் அப்படின்றவங்க தான். கண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் 3 பேர் சேர்ந்து ஒரு காட்டு பன்றி வேட்டைக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் பிளான் பண்றாங்க. இவங்க அடிக்கடி இந்த மாதிரி காட்டு பன்றி வேட்டைக்கு போறது ரொம்ப வழக்கமா தான் வச்சிட்டு இருக்காங்க. அதே போலதான் அன்னைக்கும் சரி நம்ம எல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இவங்க காட்டு பன்றி வேட்டைக்கு போறாங்க அப்படின்னா ஒரு பெரிய பன்றியா இருந்தாலும் சரி, சின்ன சின்னதான பன்றியா இருந்தாலும் சரி, இவங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் சமைக்கிறது வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. அதே போல இதுக்கு முன்னாடி நிறைய டைம் போயிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு என்ன எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே இந்த இடத்துக்கு போகலாம், இன்னென்ன பொருள் வேணும் அப்படின்றதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட கலந்து பேசி தான் எப்பவுமே போவாங்க. அதே மாதிரி தான் முன்னாடி நாளே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம இன்னைக்கு அந்த மலையோர கிராமத்துல ஒரு விவசாய நிலத்துல வந்து நிறைய பன்றிகள் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம அங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் அப்படின்றவங்க அவங்களோட 3 ஃப்ரெண்ட்ஸ் ஓகே நம்மளும் அந்த பன்றி வேட்டைக்கு போயிட்டு வந்தா நமக்கும் கொஞ்சம் இறைச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காட்டு பன்றி இறைச்சி அப்படின்னா சிலருக்கு ரொம்ப அலாதி விருப்பமா இருக்கும். அதே போலதான் அந்த 4 பேர் இருக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஒரு 9 மணிக்கு எல்லாருமே வீட்டுல எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் நேரத்துலதான் அந்த பன்றிகள் வரும். விவசாய தோட்டத்துல இருக்கிற அந்த செடி கொடிகள் இதெல்லாம் வந்து நிறைய டேமேஜ் போலதான் அவங்களும் சரி 9 மணிக்கு மேல சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கிராமம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்ணனோட கிராமத்துல இருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தாண்டி தான் அந்த விவசாய நிலம் இருக்கு. அங்கதான் போக போறாங்க இப்ப கண்ணன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். இவங்களுக்கு தேவையான டார்ச் லைட் மற்றும் அவங்களுக்கு தேவையான மற்ற பொருள் எல்லாமே எடுத்துட்டு போறாங்க. அப்படி போயிட்டு ரொம்ப சைலண்டாவே பைக்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. TVS 50 தான் எடுத்துட்டு போறாங்க. 2 வண்டி எடுத்துட்டு போறாங்க. ஒரு வண்டியில 2 பேர், இன்னொரு வண்டியில 2 பேர். இந்த மாதிரி அவங்க போயிட்டு கொஞ்சம் தூரத்துலயே வண்டி ஆஃப் பண்ணிடுறாங்க. ஒரு சப்போஸ் நேரமாவே அந்த பன்றிகள் வந்துருந்துச்சு அப்படின்னா ஏதாவது சத்தம் கேட்டு ஓடிரும், அதனால நம்ம இங்கே நிறுத்திடலான்ட்டு அந்த வயக்காட்டுல இருந்து ஒரு 500-600 மீட்டர் தாண்டியே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நடந்துதான் போறாங்க. அப்படி போகும்போது ஒரு பெரிய மரமும் ஒண்ணு இருக்கு. நம்ம போயிட்டு அந்த மரத்தை தாண்டி தான் போகணும் அப்படின்றதுனால அவங்க மரத்திட்ட போகும்போது இவங்களுக்கு கொஞ்சம் பயம் வர மாதிரி இருக்கு. அந்த மரம் நைட் டைம்ல பார்க்கும்போது அது ஒரு மாமரமா இருந்தாலும் இவங்களுக்கு அந்த இடத்துல போகும்போது ரொம்ப இருட்டா இருக்கு, யாருமே இல்லை, ரொம்ப அமைதியான ஒரு காட்டு பகுதி அப்படின்றதுனால இவங்க கொஞ்சம் பயத்தோட தான் போறாங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்தை தாண்டின பின்னாடி இவங்களுக்கு எப்பவும் போல நார்மலா அந்த காட்டு பகுதியில நீ இந்த பக்கம் 2 பேர் போ, இந்த பக்கம் 2 பேர் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு போறாங்க. அப்பதான் அந்த பன்றி சப்போஸ் இந்த பக்கம் ஓடினாலும் 2 பேரா இருந்தா சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு போய் அந்த காட்டுல காத்துட்டு இருக்காங்க அந்த பன்றி வரத்துக்காக. அப்படியே அந்த பன்றியும் ஒரு 10 மணி 11 மணி ஆயிடுச்சு. அந்த பன்றி அப்படியே மெதுவா கீழே இறங்கி ஒரு பயங்கரமான சத்தத்தோட அப்படியே ஒரு 4-5 பன்றிகள் திமு திமு திமுன்னு வேகமா ஓடி வர அந்த சவுண்டு கேட்டுட்டு, டேய் அலர்ட்டா இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரும் கான்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. சரின்ட்டு எல்லாருமே காத்துட்டு இருக்கிற டைம்ல அதே போல ஒரு பெரிய பன்னி, இவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் பெரிய பன்னியாவே இருக்கு. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களும் வேட்டையாடி அவங்க வச்சிருந்த கம்பு கோல் இதெல்லாம் வச்சு வேட்டையாடிட்டாங்க. அதை மட்டும் இல்ல, இன்னும் 2-3 பன்றி வந்துச்சு இல்லையா, அதையும் நம்ம இன்னும் ஒண்ணு புடிச்சிட்டு போனா இன்னும் கொஞ்சம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு, இறைச்சி வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்றிகளை வேட்டையாடுறதுக்காக இந்த பன்றியை ஒரு இடத்துல கொண்டு போய் போடுறாங்க. அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாமரத்துக்கு அடியில தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பன்றியை வேட்டையாட போனவங்க கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துல அந்த பன்றியை புடிச்சு எடுத்துட்டு வராங்க. சரி 2 இருக்கு, நம்ம 2 பைக்லயும் மாத்தி மாத்தி வச்சுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமரத்திட்ட வந்து பார்க்கும்போது இவங்க பயங்கரமா ஷாக்காயி நிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க கொண்டுட்டு வந்து போடும்போது அவ்வளவா காயமெல்லாம் எதுவுமே இல்லை, இவங்க அடிச்ச சின்ன சின்ன காயங்கள் மட்டும்தான். ஆனா அவங்க வந்து இவங்க பார்க்கும்போது அப்படியே பாதி பன்றியோட இறைச்சி அப்படியே கடிச்சு கொதறி சாப்பிட்ட மாதிரி அவ்வளோ ஒரு அப்படியே அங்கங்க பிச்சு பிச்சு கிடக்கு, ரத்தமெல்லாம் வடிஞ்சிட்டு இருக்கு, அவ்வளோ ஒரு காயமா இருக்கு. என்னடா இது, நம்ம கொண்டுட்டு வந்து இங்க வைக்கும்போது எந்த ஒரு டேமேஜ் இல்லாம நல்லா தானே கொண்டுட்டு வந்தோம், இங்க எப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. சரி ஓகே, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்றி அப்புறம் இன்னொரு பன்றி ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் பைக்ல 2 பன்றியையும் மாத்தி மாத்தி ஏத்திக்கிட்டு அவங்க வீட்டை நோக்கி கிளம்பலான்னு சொல்லி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர், ஒருத்தர் முன்னாடி போறாங்க, இன்னொருத்தர் பின்னாடி வராங்க. இப்படி பின்னாடி வர்றவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணன் மற்றும் முனுசாமி அப்படின்றவங்க தான். இவங்க 2 பேரும் பின்னாடி எக்ஸல்ல வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி அந்த நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவதா பிடிச்சிட்டு வந்தாங்க, அந்த பன்றியை ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டாங்க. கண்ணனும் அந்த முனுசாமி அப்படின்றவங்களும் இந்த பின்னாடி வண்டியில அந்த பாதி இறைச்சி சாப்பிட்டதை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இவங்க அந்த வண்டியில வச்சு போகும்போதுமே அந்த ரத்தம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கீழே சொட்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. அப்போ இவங்களுக்கு ஒரு 600-700 மீட்டர் போன பின்னாடிதான் இவங்களுக்கு இன்னொரு பயங்கரமான விஷயம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணன் மற்றும் முனுசாமி இவங்க ரெண்டாவதா தானே வந்தாங்க. ஃபர்ஸ்ட் போன பைக் வந்து ரொம்ப ஃபாஸ்டா போயிருச்சு, அவங்களோட கிராமத்தை நோக்கி போயிருச்சு. அடுத்து இவங்க வந்த பைக்கு கொஞ்சம் தூரம் ஒரு 600-700 மீட்டர் அந்த மரத்துல இருந்து வந்த பின்னாடி வந்துட்டு இருந்த பைக்கு டக்குன்னு அப்படியே என்ன ஆச்சுன்னே தெரியல, ஆஃப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இவங்களும் எவ்வளவு நேரம் ட்ரை பண்றாங்க, கொஞ்சம் கூட அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணவே முடியல. யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்க அப்படின்னாலும் இவங்க வந்திருக்கிறது அன்டைம், யாருமே அந்த ரோட்ல வரல. அதுவும் மலை பகுதி அப்படின்றதுனால ரொம்பலாம் அதிகமாலாம் ஆளுங்க யாரும் வரமாட்டாங்க. அப்படியே இவங்க கொஞ்சம் தூரம் வண்டியை தள்ளிக்கிட்டே போறாங்க. அப்படி தள்ளிக்கிட்டு போகும்போதும் அப்படியே வண்டி தள்ளுறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணன் அப்படின்றவர் தான். பின்னாடி முனுசாமி அப்படின்றவங்க பேச்சு துணைக்கு வந்துட்டு இருக்காங்க.
கண்ணனால கொஞ்சம் கூட அப்படியே பைக்கை தள்ளவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பைக்கை தள்ளிட்டு போயிட்டு இருக்காரு. அது எக்ஸல் தான் ரொம்ப வெயிட்ல இல்ல, பன்றியை வச்சாலும் ஓரளவுக்கு வெயிட் தான். ஆனா இவரால சுத்தமா நகர்த்தவே முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. கண்ணன் பக்கத்துல இருக்கிற முனுசாமியை கூப்பிட்டு, ஏண்டா இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, என்னால சுத்தமா வண்டி நகர்த்தவே முடியல, நீ வந்து ட்ரை பண்றியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ முனுசாமியுமே, இதுல என்னடா இருக்கு, என்கிட்ட சொன்னா நானே தள்ளிட்டு போறேன், உனக்கு இவ்வளவு தூரம் தள்ளிட்டு வந்ததே இப்ப கஷ்டமா இருந்திருக்கும் அப்படின்றாங்க. அப்போ முனுசாமி கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு போலாம் அப்படின்னு பாக்குறாரு. முனுசாமியால ஒரு 2 ஸ்டெப்பு கூட, 2 அடி கூட நகர்த்தவே முடியல அந்த வண்டியை. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. முன்னாடி முனுசாமி அந்த ஹேண்ட்பேர்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு அந்த பைக்கு பின்னாடி இருந்து கண்ணன் தள்ளுறாரு. முன்னாடி இவரு அப்படியே பார்த்து போயிட்டு இருக்கிறாரு. அப்படியே இவங்க கொஞ்சம் தூரம் போறாங்க. ரொம்ப முடியாத தள்ளிட்டு போன கட்டத்துல ஒரு இடத்துல வந்து சுத்தமா முடியல. இவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை அந்த இடத்துல நிறுத்திட்டு 2 பேரும் அப்படியே கொஞ்ச நேரம் நிக்கிறாங்க. நின்ன பின்னாடி என்ன இப்படி நடக்குதே, என்ன ஆச்சுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி 2 பேருமே குழப்பமா இருக்கிற டைம்ல இவங்களுக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பன்றி இருந்துச்சு இல்லையா, அந்த பைக்ல தானே நிறுத்தி வச்சிருந்தாங்க. அப்படியே டக்குன்னு இவங்க அந்த பைக்ல இருந்து ஒரு 2 அடி தள்ளி நின்னுட்டு இருக்காங்க. பைக்கு கீழே விழுந்துருச்சு. அங்க எந்த ஒரு காத்தும் கூட அதிகமா அடிக்கவே இல்லை. ஸ்டாண்டும் நல்லா தான் போட்டு வந்திருக்காங்க. பைக்கு கீழே விழுந்துருச்சுன்னா பதறி அடிச்சுக்கிட்டு பைக்கு பக்கத்துல போற போது அந்த பன்றி இருந்துச்சு இல்லையா, அந்த பன்றி கொஞ்சம் தூரம் அந்த வண்டியில இருந்து கொஞ்சம் தள்ளியே விழுந்து கிடக்குது. இப்பதான் இவங்களுக்கு ரொம்ப பயம் வருது மனசுக்குள்ள. இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பயம் இருந்தாலும் இப்போதான் இவங்களுக்கு உண்மையாவே உள்ளுக்குள்ள பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பயம் வருது. வித்தியாசமா நடக்குதே, இது வரைக்கும் நம்ம நிறைய பன்றி வேட்டைக்கு போயிருக்கோம், ஆனா இந்த மாதிரி ஒரு நாள் கூட நடந்ததே கிடையாது. ஒரு வண்டியில 2 பன்றியெல்லாம் வச்சு ஓட்டிட்டு போயிருக்கோம், இப்படி நடக்குதேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம் வந்த பின்னாடிதான் முனுசாமியும் கண்ணனும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பன்றியை மறுபடியும் அந்த வண்டியில ஏத்தி வைக்கலாம் அப்படிங்கும்போது 2 பேரும் சேர்ந்து தூக்குறாங்க. அவங்களால தூக்கவே முடியல, கொஞ்சம் கூட இழுத்துட்டு கூட வர முடியல. அந்த அளவுக்கு வெயிட் ஆயிடுச்சு அந்த பன்றி. அதுக்கப்புறம் வண்டி கொண்டு போய் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பண்றாருன்னா, இப்போ கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கும், இப்ப ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி வண்டி ஸ்டார்ட் பண்றாரு. அப்படி ஸ்டார்ட் பண்ணதுமே இந்த பன்றியை கண்ணன் வந்து எடுத்துட்டு வரலாம், அப்படியே ஒரு ஆளா தூக்கலாம், ரொம்ப வெயிட்லாம் இல்லை, அப்படியே தூக்கிட்டு வந்து அந்த எக்ஸல்ல வைக்கலாம் அப்படின்ட்டு தூக்குறாரு. கொஞ்சம் கூட நகர்த்தவே முடியல. ஹெல்ப்புக்கு முனுசாமியும் கூப்பிடுறாரு. 2 பேரும் சேர்ந்து அந்த பன்றியை அந்த டிவிஎஸ் 50ல வைக்கிறாங்க. வச்சுட்டு நல்லா வண்டி ஸ்மூத்தா கிளம்புது. அப்படி கிளம்பும் போதும் ஒரு கிலோமீட்டர் கடந்து போயிட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்காங்க. அப்படி போனவங்க அதுக்கப்புறமா தான் இவங்க வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நிகழ்வு நடக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம வந்த வண்டி அப்படியே பின்னாடி இருந்து இன்னும் ஒரு ஆள் ஏறி உக்காந்தா எவ்வளவு ஒரு வெயிட்டா இருக்குமோ அந்த அளவுக்கு பயங்கர வெயிட் ஆயிடுச்சு அந்த வண்டி. அப்படியே எவ்வளவு ஸ்பீடு போனாலும் ஸ்பீடே போகவே இல்லை.
ரொம்ப ஸ்பீடா போகலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு ஸ்பீடா போகுமே எக்ஸல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. கொஞ்சம் தூரம் அப்படியே போயிட்டு இருந்து டக்குன்னு ஆஃப் ஆயிடுது. சுத்தமாக ஸ்டார்ட்டே ஆகலை. அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து தள்ளிட்டு வராங்க. அப்படி வரும்போது தூரத்துல இருந்து ஒரு லைட் வெளிச்சத்துக்கு கீழே அப்படியே ஒரு நாயோட உருவம்னு சொல்ல முடியாது, ஒரு பன்றியோட உருவம்னு சொல்ல முடியாது, அப்படி பயங்கரமான ஒரு உருவம் அப்படி இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துல இருந்து இந்த பக்கம் இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. அது அப்படியே ரெண்டு பேருமே நல்லா பார்த்துட்டு மிரண்டு போய் நிக்கிறாங்க. ஆஹா, இது நம்ம நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா இவங்க பயத்தை வெளிக்காட்டிக்காம உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு அப்படியே மெதுவா தைரியம் சொல்லிக்கிட்டே போறாங்க. அப்படி போகும்போது அந்த உருவம் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அப்படியே கொஞ்சம் தூரத்துல எங்க போச்சுன்னே தெரியல. வந்துட்டு இருந்த அந்த உருவம் அப்படியே கொஞ்ச நேரத்துல அப்படியே டக்குன்னு கண்ணிமைக்கிற நேரத்துல எங்க போச்சுன்னே தெரியல. ரெண்டு பேருமே அப்படியே மிரண்டுட்டாங்க. ஆல்ரெடி அந்த உருவமே கொஞ்சம் விகாரமா இருந்துச்சு. அதை பார்த்தே இவங்களுக்கு பயம் வந்துடுச்சு. அது டக்குன்னு மறையவும் இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியவே இல்லை. திடுக்குன்னு தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு இவங்களுக்கு. என்னடா இப்படி வந்த உருவம் காணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பத்தோட அவங்க மெதுவா அந்த வழியா தான் வந்தாகணும் அப்படின்றதுனால அப்படியே மெதுவா வண்டி தள்ளிட்டு வராங்க. அப்படி வந்ததுமே அந்த உருவம் எங்க மறைஞ்சிச்சோ அந்த உருவம் அப்படியே பின்னாடி கண்ணனுக்கு பின்னாடி அப்படியே அந்த ஒரு சத்தத்தோட, பன்றி உருமுனா எப்படி இருக்கும் அந்த சத்தத்தோட அப்படியே வந்துட்டே இருக்கு. என்னடா பன்றி உயிரோட இருக்குதா, நல்லா பாருடா அப்படின்றாங்க. ஏய் அது ஆல்ரெடி செத்துருச்சு, பாதி கறியும் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முனுசாமி முன்னாடி இருந்து பதில் சொல்லிட்டு பின்னாடி வந்த கண்ணன் பயத்தோட வந்துட்டு இருக்காரு. அப்படின்னு முனுசாமி பதில் சொன்னதும் சரிடா போட போட டென்ஷன் ஆகாதடா அப்படின்னு கண்ணனும் அப்படியே பின்னாடி இருந்து வண்டி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி வந்து இவங்க பின்னாடியே அந்த சத்தம் விடாத கேட்டுட்டே இருக்கு. அந்த பன்றி உருமுற சத்தம் மட்டும் நிக்காம கேட்டுட்டே இருக்கு. என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருவிளக்கு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துட்டு போய் நின்று திரும்பி பார்க்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தவங்க அப்படியே மேலெல்லாம் சிலுக்கிற அளவுக்கு அப்படியே நடு நடுங்கி போயிட்டாங்க. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பன்றியோட சவுண்ட் இருந்துச்சு இல்லையா, அந்த சத்தம் அந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போதுதான் தெரியுது, கண்ணனுக்கு பின்னாடிதான் அந்த உருவம் வந்துட்டு இருந்தது. அப்படியே மறைஞ்ச உருவம் கண்ணனுக்கு பின்னாடி இருந்து மெதுவா அப்படியே சத்தத்தோடு வந்துட்டு இருக்கு. அது எதுக்காக வருது, ஏன் இப்படி எல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாவே புரியவே இல்லை ரெண்டு பேத்துக்குமே. எப்படியோ வீடு போய் சேர்ந்தா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அந்த வண்டியை அப்படியே ஒரு வழியை ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போதும் பின்னாடியே அவங்க எவ்வளவு ஸ்பீடா, ஓரளவுக்கு ஸ்பீடு இப்ப வண்டி போயிட்டு இருக்கு, அந்த ஸ்பீடுக்கே அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கு. இவங்களுக்கு விடாம அந்த சவுண்டு கேட்டுட்டே இருக்கு. ஒரு வழியா இவங்களோட ஊருக்குள்ள என்டர் ஆகுறாங்க. அங்க ஒரு காளி கோயில் வச்சிருக்காங்க, எல்லை கோயில அந்த காளியம்மன் கோயில் இருக்கு. அப்படி அந்த காளி கோயிலை பார்த்ததும் தான் இவங்களுக்கு உயிரே வந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த வண்டியை நிறுத்திட்டு காளி கோயில வெளியவே நின்று அப்படியே சாமி கும்பிட்டுட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வராங்க.
அப்படி வந்தவங்களுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மறுபடியும் வண்டி பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. அப்பவும் அந்த உருவம் இவங்களை விட்டு ஒரு 10-15 அடி டிஸ்டன்ஸ் அந்த ரோடு தாண்டி அந்த பக்கம் அப்படியே நின்று இவங்களை முறைச்சு பார்த்தபடியே உருமிட்டே இருக்கு. பார்த்துட்டு 2 பேரும் இந்த இடத்த விட்டு நகரலாமா வேணாமான்னு எதுவுமே அவங்களுக்கு சுத்தமாவே ஐடியாவே இல்லை. ஒரு வழியா அந்த வெளியே அந்த திருநீரெல்லாம் கொட்டி வச்சிருப்பாங்க இல்லையா காளி கோவிலுக்குள்ள, அந்த திருநீரை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போறாங்க. அதுக்கப்புறம் அந்த சத்தமும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்களை விட்டு விலகுற மாதிரி கேக்குது. அப்படியே இவங்க வீடு போய் சேர்ந்துடுறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஓவர் லேட் ஆயிடுச்சு அன்னைக்கு. இவங்களுக்கு முன்னாடி 2 பேர் போனாங்க இல்லையா, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து அந்த பன்றியை வெளியவே வச்சுட்டு அவங்க தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க வரத்துக்கும் மணி 1 மணிக்கு மேல ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வீட்டு கதவை தட்டி அவங்க உள்ள போய் படுத்து தூங்குறாங்க. அப்படி பன்றிக்கறியை வெளியவே வச்சுட்டு தான் தூங்குறாங்க. ரத்தம்லாம் அதிகமா சொட்டிட்டே இருக்கிறதுனால சரி வெளியவே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு தான் அவர் உள்ள போய் படுத்திருக்காரு. காலையில எந்திரிச்சு அம்மாட்ட சொல்லி அதை சமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போனவருக்கு அன்னைக்கு நைட்டு நல்லா தூங்கலாம் அப்படின்னு நினைச்சவருக்கு தூக்கமே வரவே இல்லை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாவே இருந்துட்டே இருக்கு. அதே போல வெளியே அந்த பன்றிக்கறி வச்சாங்க இல்லையா, அந்த பன்றிக்கறியை ஒரு 2-3 நாய்ங்கெல்லாம் சேர்ந்து அப்படியே கடிச்சு கொதற மாதிரி அப்படியே பயங்கர சவுண்டா கேக்குது. அப்படியே பன்றி வீர் வீர்னு கத்துற மாதிரி, உயிருக்கு போராடுற பன்றி கத்துற மாதிரி, இந்த மாதிரி மாத்தி மாத்தி சவுண்டு கேட்டுக்கிட்டு அவருக்கு சுத்தமா தூக்கமே வரவே இல்லை. வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்னாலும் எப்படியோ ஒரு ஆன்மாவா இருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளுக்குள்ளேயே பயத்தை வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவா அவங்க வீட்டு ஜன்னலை திறந்து பாக்குறாரு. அப்படி திறந்து பார்த்தவரு அப்படியே ஆடி அப்படியே ஸ்டன்னாய் நின்னுட்டாரு. அதே ஏன் ஸ்டன்னாய் நின்னாரு, எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே அந்த ஜன்னல்ல இருந்து பார்க்கும்போது அங்க பார்த்த அதே உருவம், பன்றியோட உருவமும் இல்லை, நாயோட உருவமும் இல்லை, அது ஒரு விகாரமான தோற்றமா கரேர்னு இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு அந்த பன்றியோட பக்கத்துல நின்று அதை அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறத அவர் நல்லாவே பார்த்துட்டாரு. அப்புறம் பார்த்தவர் அடுத்து இவங்க அம்மா கிட்ட சொல்லலாமா அப்பாட்ட சொல்லலாமான்னு யோசிக்கும் போது நம்ம போயிட்டு வந்ததே அப்பா அம்மாவுக்கு லேட் நைட்டுன்றதுனால திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு அந்த விஷயத்த அப்படியே விட்டுட்டு அவர் அப்படியே மெதுவா போய் படுக்கலான்னு போறாரு. அப்படி போனவர் வேக வேகமா அவசர அவசரமா அவங்க அப்பாவை போய் எழுப்புறாங்க. அப்பா அப்பா எந்திரிப்பா எந்திரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புறாங்க. என்னடா ஆச்சு, இந்நேரத்துக்கு வந்து என்னை எழுப்புற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பா வெளியே வந்து பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பதட்டத்தோட ஒரு பயத்தோட அப்படியே கூப்பிடும்போது என்னடா எப்படா நீ வந்த, என்னதாண்டா பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே அவங்க அப்பாவும் வெளியே வர்றாரு. அப்படி வந்து பார்த்தவர் அப்படியே மிரண்டு கதி கலங்கி போய் நிக்கிறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே அவங்க வீட்டுல இருந்து அவங்க வாசல் ஃபுல்லாவே அப்படியே அங்கங்க கறிங்கெல்லாம் பிச்சு பிச்சு போட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் அவங்க அப்பா என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. அப்போ இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னதும் எந்த இடம் என்னன்னு விசாரிச்ச பின்னாடி தான் அப்படியே அவர் மிரண்டு போய் நிக்கிறாரு.
அடுத்து என்ன செய்யறதுன்னு அவருக்கு புரியவே இல்லை. அப்போதான் அவங்க பையன்ட்ட என்ன சொல்றாருன்னா, இதை வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, இந்த கறியை வந்து சமைக்க வேண்டாம், அப்படியே வச்சிருந்து காலையில நான் ஒரு இடத்துக்கு சொல்றேன், அங்க போய் போட்டுட்டு வந்துரு, தயவு செய்து இதை கொண்டு போய் போட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா நீங்களும் இப்படி சொல்றீங்க அப்படின்னு அவங்க மறுபடியும் கண்ணன் அவங்க அப்பாட்ட கேள்வி கேட்கறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்க, அதுவும் இந்த டைம் போன இடம் கூட பிரச்சனை இல்லை, ஆனா அங்க நடந்த விஷயத்த எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் நீங்க அந்த பன்னியை மறுபடியும் வீட்டுக்கு தூக்கிட்டு வந்ததுதான் ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பயங்கரமா புடிச்சு திட்டுறாரு. திட்டின பின்னாடி ரெண்டு பேருமே உள்ள போய் படுக்கிறாங்க. டைம் பாத்தீங்கன்னா ஒரு 2-3 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா மெதுவா அசந்து தூங்கலாம் அப்படின்னு தூங்குறவங்களுக்கு மறுபடியும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயங்கரமா பன்னிங்கெல்லாம் 2-3 பன்னிங்க உரும்பிக்கிட்டு இருக்கிற மாதிரியும், அப்படியே அவங்க தெருவுல இருக்கிற ஒரு 2-3 நாய்ங்க பயங்கரமா தெருவுக்கு அந்தாண்டி தாண்டி அந்தாண்டி தாண்டி குலைச்சிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படியே பார்த்துட்டு ரெண்டு பேருமே தூங்குறது மட்டும் இல்லாம அவங்க அம்மாவும் சேர்ந்து முழிச்சுக்கிறாங்க. என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியறதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அவங்க ஓட்டு மேல அப்படியே டம் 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 டம்னு ஓடுற மாதிரியும், பட பட படபடன்னு அவங்க கதவை தட்டுற மாதிரியும், பயங்கரமா நாய்ங்க குலைக்கிறதும், இந்த பன்னி உருமுற சத்தமும் தொடர்ந்து அப்படியே இவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ஒரு வழியா விடிஞ்சிருச்சு. விடிஞ்ச உடனே ஒரு 6 மணி நல்லா இருட்டு விலகுனதுமே அந்த பன்னியை தூக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் அந்த மாமரத்துக்கு கீழே போட்டுட்டு வர சொல்றாங்க அவங்க அப்பா. அதே போல கண்ணனும் போய் செஞ்சுட்டு வர்றாரு. வந்த பின்னாடிதான் யாப்பா இப்படி பண்றீங்க, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போதுதான், டேய் அந்த மாமரத்துக்கிட்ட ஒரு துஷ்ட ஆன்மா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா அதோட வேலை தான் இதுன்றது எனக்கு இப்பதான் புரியுது. உண்மையாலுமே அங்க துஷ்ட முனி இருக்கு அப்படின்றது, துஷ்ட முனி இருக்கு, அது நிறைய பேர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல பார்த்திருக்காங்க அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் நமக்கே நடக்கும்போதுதான் அது உண்மை அப்படின்றது எனக்கு புரியுது. அது ஒரு துஷ்ட முனிடா, அந்த பன்னியோட வாசத்துக்கு அந்த ரத்தமெல்லாம் ஒழுகிட்டு வந்ததுக்கு தொடர்ந்து உங்களை பின்தொடர்ந்தே வந்திருக்கு. எப்படியாவது அது தன்னோட உணவை வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நிறைய தடங்கள் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா நீங்க அதை தெரியாமலே இழுத்துட்டே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா பயங்கரமா பிடிச்சி திட்டுறாங்க. அதுக்கப்புறமா கண்ணன், அப்பா என்னப்பா பண்றது, நாங்க வேற நல்லாவே பயந்துட்டோமா, என்னப்பா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதனால நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படின்னு கேக்குறாங்க. சரி நம்ம அந்த காளியம்மன் கோவிலுக்கே போயிட்டு வரலாம், அங்க பூசாரிகிட்ட கேட்டா என்ன விளக்கம்ன்றது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றாங்க. அதே போல அன்னைக்கு ஈவினிங் எல்லாருமே குளிச்சுட்டு அந்த பன்றிக்கறியை இன்னொரு ஃப்ரெண்ட் எடுத்துட்டு போனாங்க இல்லையா, அவங்க இவங்க வீட்டுக்கு பங்கு கொடுத்து விடுறாங்க. ஆனா இவங்க வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு போறாங்க. போயிட்டு அங்க போய் அந்த பூசாரியை பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நடந்த விஷயத்துல அந்த பூசாரி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, அந்த கறியை கொண்டுட்டு போய் அங்கேயே போட்டுட்டு வந்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க அதை சமைச்சுதான் சாப்பிட்டுருக்க கூடாது, அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த துஷ்டமுனியோட கோபத்துக்கு ஆளாயிருப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே விளக்குறாங்க அந்த பூசாரி. அதுக்கப்புறமா சரி சாமி, என் பையன் பயந்துட்டான், இவனுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கண்ணனுக்காக கேக்குறாங்க. அப்போ எலுமிச்சை பழம் வந்துருச்சு, எலுமிச்சை பழம் அந்த காளி கோயில் திருநீர் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்து அந்த கண்ணனுக்கு வச்சு விடுறாங்க. இதை தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு வச்சுக்கோ, மறுபடியும் அந்த இடத்துக்கு போகாத, இந்த மாதிரியான மாதிரி வேட்டைக்கு போற அப்படின்னாலும் நேரமா போயிட்டு நேரமா வந்துரு, இல்ல இது மாதிரி ஏதாவது ஒரு சின்னதா அசம்பாவிதம் மாதிரி நடக்குது அப்படின்னா அதை அப்படியே போட்டுட்டு கைவிட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அன்னையில இருந்து இன்னமுமே இந்த பன்றி வேட்டைக்கு போறது அப்படின்னாவே இவருக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். அதே போல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு இவருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதே இடத்துல பன்றிகளை இது மாதிரி 2-3 டைம் போட்டுட்டு வந்திருக்காராம். அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அந்த பூசாரி சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி நடந்துச்சுன்னா அங்கேயே விட்டுட்டு வந்துருங்கன்னு, அதுக்கப்புறம் 2-3 டைம் அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை கண்ணன் அப்படின்றவங்க சென்ட் பண்ணியிருக்காங்க. கண்ணனுக்கு ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிட்டு நம்மளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட லைஃப்ல நடந்த ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் எனக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. உங்களோட வீடியோ நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த அமானுஷ்ய திகில் சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.